அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது ஒரு புறம். வட மாநிலங்களில் பள்ளிவாசலை இடிக்கிறாங்க, மதரசாக்களை இடிக்கிறாங்க, புல்டோசர் ஆட்சி நடக்குது. இங்கே என்ன அப்படின்னா திமுக ஆட்சி நடக்குது. திமுக ஆட்சி நடக்கும்போது திமுக ஆட்சியிலையும் KN Nehru போன்றவர்கள், திமுக காரர்கள், இது பாஜக ஆட்சியா திமுக ஆட்சியா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. எங்கேயும் இஸ்லாமியருடைய சொத்துக்கள், வக்பு வாரிய சொத்துக்கள் இங்கே பூங்கா கட்ட போகிறாங்களாம். வேறு இடமே இல்லையா அவங்களுக்கு? திருச்சியில் முக்காவாசி இடங்கள் இஸ்லாமியருடைய இடங்கள் தான். ஆனால் இவர்கள் பாதுகாக்க தெரியாமல் துளுக்கை தின்னு கட்டான் செட்டியார் சேர்த்து கெட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி தமிழில் சொல்லுவாங்க. செட்டியார்கள் வந்து சேர்ப்பாங்க, அது கெட்டதுன்னு சொல்ல முடியாது, கெட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் சேர்க்கறது நல்லது. சேர்த்து வச்சு அதில் புல் முளைச்சாலும் சரி என்ன செய்வாங்கன்னாக்கா அதை வந்து வேறு யாருக்கும் விற்க மாட்டாங்க.
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 WhatsApp மட்டும்.
ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்ன செய்வாங்கன்னா செட்டியார்கள்லாம் அந்த இடத்துல வந்து கூடி அதோட அந்த வீட்டை பூட்டி போட்டு போயிடுவாங்க. செட்டிநாடு ஏரியாக்கள்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும். துலுக்கை தின்னு கட்டானா துலுக்கைங்கிறது இஸ்லாத்தில் உள்ள பேர் கிடையாது. துருக்கியிலேருந்து மருவி வந்து துருக்கை, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த அந்த மொழியை பழமொழியை எப்படி வரும்னா திண்டு கட்டான்னா ஆமாம், இஸ்லாமியர்கள் என்ன செய்கிறாங்கன்னாக்கா இந்த இஸ்லாமியர்களுக்குள்ள சொத்துக்களை பூராமே அழித்து நோன்பு கஞ்சியை வாங்கி நோன்பு கஞ்சி கொடுக்குறதுல முக்கியத்துவம் கொடுக்கறது, பள்ளிவாசல் மனோரா கட்டுறதுல பிரியாணி இதுகளில் முக்கியத்துவம் கொடுத்து சேர்த்து தின்னு கட்டுறது, தின்னு தின்னு எல்லாத்தையும் அழிச்சிடுறது, எதையுமே சேர்த்து வைக்கிறது இல்லை. அதனால் இன்றைக்கி நம்ம தெருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவோமோ என்று இன்றைக்கு ஒரு அச்சமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் அப்படி செய்யாதனால இன்றைக்கி நம்ம தண்ணியில் தத்தளிக்கிற மாதிரி இன்றைக்கு சூழல் அமைஞ்சிருக்குது. அப்போ அந்த மாதிரி இப்படி இருக்கக்கூடிய சூழலில் திருச்சியில் நடந்த அவர் அந்த சகோதரரே வந்து ரொம்ப வருத்தத்தோடு அந்த பதிவை போடுறாரு. வக்பு வாரிய சொத்துல பூங்கா கட்டணும்னு உங்களுக்கு என்ன இருக்குது? அதை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் வக்பு வாரிய சொத்துல பூங்கா கட்டி கொடுத்து அதில் வருமானம் வரக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்யுங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ இந்த உள்ள திமுக ஆட்சி அப்படிங்கிறது ஒரு மந்தமான ஆட்சியாகவே இருக்கிறது. இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையிலையுமே கடும் நடவடிக்கை இரும்பு கரம் கொண்டு அவங்க எடுக்கவே இல்லை. ஒரு சோம்பேறி மாதிரி ஒரு சொங்கியாக அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கிறதுனால தான் இவர்கள் சங்கிகள் ஆடுகிறார்கள். இந்த அளவுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன காரணம்? அப்போ ஏன் வந்து ஸ்டாலின் அரசு இந்த மாதிரி இருக்கிறது? அவருக்கு காதுக்கு போகலையா, இல்லை காதுக்கு யாரும் கொண்டு போகலையா, அவருக்கு தெரியாதா, இல்லை கண்டுக்கிறாமல் இருக்கிறாரா? இது இந்த நிலைமை தொடர்பையானால் திமுக ஆட்சிக்கே ஆபத்து. என்ன பெரியாரை கை வச்சிருக்கிறாங்களா இல்லையா? இது இந்த மாதிரி இந்த இந்த சீமான் பேசின மாதிரி வேறு யாருமே பேசலை.
ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒட்டுமொத்த இயக்கங்களும் ஒரு கருத்தில் இருக்கிறது. பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் நாதாக்காவும் ஒரு கருத்தில் இருக்குது. அப்போ அவர் வந்து பிஜேபியில் சேரலைன்றார். ஆனால் அவருடைய சித்தாந்தம் இதுவும் ஒத்து போகக்கூடியதாக இருக்கிறதா இல்லையா? அப்போ இப்படியான ஒரு சூழல் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அவர் சத்யபிரபு அழகாக சொல்கிறாரு, இது வந்துடும், இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டமும் வந்துடும், அது வந்துருச்சு, ஏற்கனவே உள்ளது வந்துருச்சு, இது உள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்துக்களை இஸ்லாமியர்களை மோத விட்டு இவர்கள் இங்கே காய் நகர்த்த பார்க்கிறார்கள், ஆட்சியை பிடிக்க பார்க்கிறார்கள். நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும், இஸ்லாமியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கடுமையாக அரசுக்கு அழுத்தங்கள் கொடுக்க வேண்டும். இஸ்லாமிய கட்சிகள், கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து என்ன செய்யணும்னாக்கா கோரிக்கையாக வைக்கணும், அந்த இடத்த நம்ம பாதுகாக்கணும். வக்ஃபு சொத்தை அவன் அபகரிக்கலை. இப்போ குற்றச்சாட்டு வருதா இல்லையா? ஏன் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியல? அங்கே உள்ளவங்கள ஏன் திமுக உள்ளவங்க அபகரிக்க பார்க்குறாங்க? இது வக்ஃபு வாரிய சொத்து தானே, யாருக்கும் விற்க முடியாது தானே, அப்போ அர்ப்பணித்த சொத்து தானே.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்னூர் பென்ஷனர் தெருவில் அமைந்திருக்கக்கூடிய 300 ஆண்டுகள் பழமையான மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு சொந்தமான இந்த சொத்தை பொறுத்தவரை இதோடைய தார்மீக வரலாறு என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீர் ஹசனுல்லா ஷா தர்காவிற்கு ராணி மங்கம்மாள் அவர்களால் இந்த தர்காவும் கட்டி கொடுக்கப்பட்டு இந்த தர்காவுக்கு நிலங்களும் வழங்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு பின்னிட்டு வந்த பிரிட்டிஷ் நிர்வாகத்தினால் அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் டைட்டில் டீடுகள் இரண்டு விதமான இரண்டு டைட்டில் டீடுகள் 677, 1142 என்ற இரண்டு டைட்டில் டீடுகளை இந்த மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு அந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்து இந்த சொத்தை உறுதி செய்து இந்த மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு தான் இந்த சொத்து சொந்தமானதுன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் 100 ஆண்டு கால ரெவன்யூ, அதாவது வருவாய் ஆவணங்கள் மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு தற்போதைய நாள் வரைக்கும் மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு சொந்தமானதான் என்று இந்த ஆவணங்கள் எல்லாம் சான்றாக இருக்கக்கூடிய நிலையில இந்த அண்ணா நகர் லே அவுட் போடும்போது திருச்சிராப்பள்ளி கூட்டுறவு வீடு கட்டும் சங்கத்திற்கு இடம் தேவைப்படுகிறது என்று சொல்லி திருச்சிராப்பள்ளி வருவாய் கோட்டாட்சியர், அதாவது ஆர்டிஓ அவர்களும், ஆர்டிஓ அவர்களால், அதாவது நில ஆர்ஜித அலுவலரும் அவர் தான், லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸரும் அவர் தான், ரெவன்யூ டிவிஷன் ஆஃபீஸரும் அவர் தான். அவர் மூலியமாக ஒரு குறிப்பிட்ட நிலங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து இந்த மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு சொந்தமான அந்த பழைய சர்வே நம்பர் 187, புதிய சர்வே நம்பர் 16/2 19/2 நில ஆர்ஜித அலுவலரால் கையகப்படுத்தப்பட்டு 1982ஆம் வருஷத்துடைய அவார்டு நம்பர் 72ல இந்த நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு திருச்சிராப்பள்ளி கூட்டுறவு சங்கத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக திருச்சிராப்பள்ளி கூட்டுறவு சங்கத்திற்கு கொடுக்கப்பட்ட இடம் 16/2 19/2 தான். 16/1 19/1 அது வந்து மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுடைய சொத்தாகத்தான் 4வது தேதி வரை நீடிச்சு கொண்டிருக்குது. ஆக இது இந்த சொத்துடைய வரலாறு. இப்போ நம்ம இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து திமுகவுடைய ரோல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கடந்த 2006 to 2011 திமுக அரசாங்கம் இருக்கும்போது போக்குவரத்து துறை அமைச்சராக இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த தொகுதியுடைய எம்எல்ஏவும் போக்குவரத்துறை அமைச்சருமான நேரு அவர்கள், அவருடைய தம்பி ராமஜெயம் அவர்கள் 2008ஆம் வருடம் இந்த இடத்தை சுத்தம் செய்து, அதாவது ஆக்கிரமிக்க முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அப்போது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட நிர்வாகிகள் கடுமையாக ஆட்சேபனை தெரிவித்துக் கொண்டிருந்தாங்க. அப்போ இங்கே தில்லைநகர்ல கோடிலிங்கம் என்ற ஒரு ஆய்வாளர் தான் தில்லைநகர்ல ஆய்வாளராக இருந்தார். அப்போது ஆவணங்கள், உரிய ஆவணங்கள் கொண்டு வந்தா நான் நிறுத்துறேன்னு சொல்லி உறுதிமொழியும் அளித்தார். ஆனால் அதுக்கு பிறகு ஆவணங்கள் காட்டப்பட்டும் இந்த ஆக்கிரமிப்பு நடந்துருச்சு. அதற்கு பிறகு 2011ல ஆட்சி மாறிச்சு, காட்சி மாறிச்சு, எல்லாருக்கும் தெரியும். நில அபகரிப்பு வழக்குல முன்னாள் அமைச்சர்கள்லாம் நிறைய பேர் வந்து ஜெயிலுக்கு போனாங்க. அந்த வகையில இந்த இடத்தையும் இந்த இடம் சம்பந்தமாகவும் வழக்கு வந்துச்சு. இந்த இடத்த வந்து என்ன செஞ்சாங்க, அம்மையாருடைய அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் இந்த இடத்தை கையகப்படுத்தி மணமகிழ் பூங்கா கட்ட போறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பை வெளியிட்டதுமே இந்த சொத்து மீர் ஹசன் ஷா தர்காவுக்கு சொந்தமான சொத்து அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சோம், ஒரு ஆட்சேபனையை தான் தெரிவிச்சோம். ஒரு ஆட்சேபனையை தெரிவித்ததும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டாக்கா, இது சம்பந்தமாக நீங்க வந்து உரிய ஆவணங்களை காமிச்சு இது சம்பந்தமாக ஒரு வழக்கு ஒன்று இருக்குது, அந்த வழக்கு முடிவுல நீங்க வந்து என்ன எடுத்துக்கங்க, இந்த இடத்துல நாங்க ஃபர்தரா எதுவும் கட்ட மாட்டோம், இந்த வழக்கு முடிவுல நீங்க வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க சுவாதீனம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இந்த கண்டிஷன்ல இந்த 10 வருஷம், அந்த கடந்த 10 வருட அதிமுக ஆட்சியில இந்த இடம் அப்படியே தான் இருந்துச்சு. எந்த விதமான மாறுதல்களுக்கோ எந்த விதமான கட்டடமோ எதுவுமே கட்டப்படல. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில 2021ல மறுபடியும் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்று நமது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அமைச்சர் நேரு அவர்களுக்கு வந்து நகராட்சி நிர்வாகத்துறை ஒதுக்கப்பட்டது. ஆக அது வந்த உடனே இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த கிடக்குதுல இந்த பைப்புகள் இதெல்லாம் வந்து அடைக்கிறதுக்காக கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, இதெல்லாம் கொண்டு வந்து தம் பண்ணாங்க இந்த இடத்துல. அப்போ நம்ம போய் அப்ஜெக்ஷன் பண்ணோம். அப்ஜெக்ஷன் பண்ணும்போது அதெல்லாம் இல்லை, இது வந்து நாங்கள் கட்ட போறோம் அப்படி இப்படின்னு இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபுட் ஸ்ட்ரீட் கட்ட போறோம் நாங்க. இது மாதிரி மாறி மாறியான ஒரு அறிவிப்புகள், ஒரு தெளிவில்லாத ஒரு ஸ்டாண்ட் இல்லாம போய் கொண்டே இருந்தது. அதற்கு பிறகு இப்போ வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டாக்கா, இப்போ கடந்த மாசம் நவம்பர் 19ஆம் தேதி இங்கே வந்த அமைச்சர் நேரு அவர்கள் நீச்சல் குளம், பார்க்கு, உடற்பயிற்சி மையம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்ய போறோம், அதாவது கெஸ்போ அப்படிங்கிற பேர்ல இதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுக்காக டெண்டரும் விடப்பட்டிருக்குது. ஆக இவ்வளவு ஆதாரங்கள் இதெல்லாம் பார்த்த உடனே உரிய ஆவணங்களோட தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நம்மளுடைய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் உரிய ஆதாரங்களோட ஆட்சேபனை கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. இதெல்லாம தமிழக முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு ஆன்லைன் மூலியமாகவும் புகார் அளிச்சிருக்கு. அதுக்குரிய அக்னாலஜ்மெண்ட்டும் வந்திருக்கு. இந்த நிலையில இந்த இடத்துல வந்து பார்க்கு தான் கட்ட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இவ்வளவு ஆதாரங்களை காட்டிய பிறகும் இவங்க அதாவது வந்து அமைச்சர் நேரு அதை காது கொடுத்து வாங்குற மாதிரி இல்லை, இந்த இடத்துல பார்க்கு கட்டி ஆகணுங்கிறதுல இருக்கிறாரு. ஆக போன கவர்மெண்டா இருக்கும்போது அவங்க சொத்துன்னு சொல்லி ஆக்கிரமிச்சாங்க. இப்போ என்ன செய்யறாங்க அப்படின்ட்டா, பார்க்கு அரசாங்க சொத்து பார்க்கு கட்ட போறோம்னு சொல்லிட்டு இதே இடத்துல வந்து அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறதுக்கு, ஆலோசனை சொல்றதுக்கு, பார்வையிடுறதுக்காக வர்றாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம். அவங்க நிலம் ஆக்கிரமிச்சது உண்மையா, இல்லை அரசு நிலங்கிறது உண்மையா, இல்லை எது உண்மை அப்படிங்கிறது அவருக்கு தான், அவர் தான் அதை விளக்கணும். இந்த இடம் வந்து மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு சொந்தமான இடம். நம்ம இந்த வீடியோவின் வாயிலாக நம்ம என்ன அந்த அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, முஸ்லிம்களின் பாதுகாவலர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த அரசாங்கம் முஸ்லிம்களுடைய வக்பு சொத்துக்களை கையாளக்கூடிய விதம் இதுதானா? ஆக இவ்வளவு ஆவணங்களை காட்டிய பிறகும் நாங்க வழக்கு போட்டு வழக்குல இருந்து ஃபர்தரா இனிமே வழக்கை காமிச்சு அந்த வழக்கை காமிச்சு இன்னொரு 10 வருஷம் ஓட்டணுமா? இவ்வளவு கால விரயங்கள்லாம் நமக்கு தேவையா? கால விரயம், பண விரயம். ஆவணங்கள் அனைத்தும் தெல்ல தெளிவாக இருக்கக்கூடிய நிலையில இந்த சொத்தை மீர் ஹசனுல்லா ஷா தர்கா நிர்வாகத்திட்ட இந்த அரசாங்கம் ஒப்படைக்கணுங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. ஆக இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இது தெல்ல தெளிவான ஆவணங்கள் ரீதியாக டைட்டில் டீடு 1142 படி மீர் ஹசனுல்லா ஷா தர்காவுக்கு சொந்தமான சொத்து. இந்த தமிழக முதல்வர் அவர்கள், நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்துல உடனடியாக கவனம் செலுத்தணும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இந்த லேஅவுட் போட்ட அண்ணா நகர், இந்த லேஅவுட் போட்ட திருச்சிராப்பள்ளி வீடு கட்டும் கூட்டுறவு சங்கத்தை பொறுத்தவரை நில ஆர்ஜிதம் செய்யப்பட்ட முறையாக வாங்கப்பட்ட நிலங்கள் என்பது மிகவும் குறைவான நிலம்தான். ஆக இந்த அண்ணா நகர் லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் முறைப்படியான ஆவணங்கள் இல்லாத சொத்துக்கள் தான் நிறைய இருக்குது. ஆக இந்த விஷயமாக முதல்வர் அவர்கள் ஒரு தனி கவனம் எடுத்து இது சம்பந்தமாக என்னென்ன ஆவணங்கள், என்னென்ன சொத்துக்கள் எந்தெந்த ஆவணங்கள் வழியாக வாங்கப்பட்டிருக்கு என்பது குறித்து தமிழக முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்குமாறு இந்த வீடியோவின் வாயிலாக கேட்டுக்கிறோம்.
அப்போ இது விளங்காமல் இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து அங்கே பூங்கா கட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. வாஹிரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 WhatsApp மட்டும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.